ஸ்கின் மிளிர வேண்டும். ரத்தம் மிளிர்ந்துச்சுனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக மிளிரும். ரத்தம் கெட்டு போச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின் வந்து கெட்டு போயிடும், மீன்ஸ் கருப்பாயிடும். ரெண்டு மெத்தட். நம்ம வந்து உள்ளொளி பெருக்கி வெளியொலி பெருக்குக அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியொலி பெருக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு மெத்தடும். கலர் ஒரு முக்கியமே கிடையாது. கருப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோதுமை கலராக இருக்கட்டும், இல்லை வெள்ளையாகவே இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு ஈர்ப்பு இருக்கணும்னு நினைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்ளொளி பெருக்க நம்மளுடைய ஆர்கன்ஸ் எல்லாமே பார்த்திங்கனாக்கா நூற்றாண்டுக்கும் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய இருக்கக்கூடிய உள்ளக்கூடிய ஆர்கன்ஸ் நல்ல ஒரு சூடான பசும்பால் கிடச்சிச்சினாலும் ஓகே தான், இல்லைன்னா நார்மல் பால், நல்லா கொதிக்கிற பாலில், அதாவது நம்ம போட வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு முன்னாடி நான் பால் பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ அற்புதமாக நம்ம வந்து எல்லோரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் தான். நீங்கள் காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் பெரியவங்களாக இருக்கட்டும், ஆஃபீஸ் கோயஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு அற்புதமாக ஒரு செய்யக்கூடிய ஒரு புதம். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு வெள்ளையாக இருக்கணும், மீன்ஸ் பிரைட்டாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். ஆகா, இது வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், எல்லாருமே முன்னாடி நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தெரியணும், ஒரு அட்ராக்ஷனாக இருக்கணும். கலர் ஒரு முக்கியமே கிடையாது. கருப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோதுமை கலராக இருக்கட்டும், இல்லை வெள்ளையாகவே இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு ஈர்ப்பு இருக்கணும்னு நினைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம போய் நின்னோம்னா நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நம்மளை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பவர்ஃபுல்லாக அது ஒரு அட்ராக்ஷனாக பார்த்துக்கணும் தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தட். நம்ம வந்து உள்ளொளி பெருக்கி வெளியொலி பெருக்குக அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியொலி பெருக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு மெத்தடும், உள்ளொளி பெருக்க நம்மளுடைய ஆர்கன்ஸ் எல்லாமே பார்த்திங்கனாக்கா நூற்றாண்டுக்கும் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய இருக்கக்கூடிய உள்ளக்கூடிய ஆர்கன்ஸ், உள்ளக்கூடிய ரத்தம் மிளிர வேண்டும், ஸ்கின் மிளிர வேண்டும். ரத்தம் மிளிர்ந்துச்சுனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக மிளிரும். ரத்தம் கெட்டு போச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின் வந்து கெட்டு போயிடும், மீன்ஸ் கருப்பாயிடும், டல்லாயிடும், சன்டான் ஈஸியாக நடக்கும். இந்த வெயில் காலங்களெல்லாம் பார்த்திங்கனாக்கா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கொதிப்பு இருக்கு இல்லையா, அந்த சூடு, அதில் தான் பார்த்திங்கன்னா மெலோனின் மேலே சன் பட்டால் தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணல, உள்ள வேர்க்கால்கள் டிஸ்டர்ப் பண்ணாலும் இந்த பிரச்சனைகள் வரும், சோர்வாக காணப்படும், அன்ற பிளாக் ஐ வரும், இது பல விஷயம் இருக்குது. ஸோ இப்போ அற்புதமாக நம்ம வந்து எல்லோரும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் தான். நீங்கள் காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் பெரியவங்களாக இருக்கட்டும், ஆஃபீஸ் கோயஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு அற்புதமாக ஒரு செய்யக்கூடிய ஒரு புதம். ஒன்று, ஒரு குடிக்கிற ட்ரிங்க். காலையில் வந்து எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 1 ஹவர் கழிச்சு எடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம எடுக்கக்கூடிய விஷயம். அந்த காலத்திலேயே அழகாக செய்து கை கண்ட ஒரு விஷயம். நல்ல ஒரு சூடான பசும்பால் கிடச்சிச்சினாலும் ஓகே தான், இல்லைன்னா நார்மல் பால், நல்லா கொதிக்கிற பாலில், அதாவது நம்ம போட வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் போட போகிறோம். என்ன இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதாம் பவுடர். பாதாம் பவுடரை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும் தனியாக. ரோஸ், அதாவது பன்னீர் ரோஸ்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பூக்கடையில் கேட்டு வாங்கி நம்மளே நிழலாக காய வச்சாலும் சரி, இல்லை இந்த ரோஸ் பவுடராக நல்ல நாட்டு மருந்து கடையில் அதுமாதிரி இன்டேக் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கணும். இல்லை அந்த டவுட் இருந்துச்சுனாக்கா நீங்களாவே பன்னீர் ரோஸ் நிறையா வாங்கிட்டு வந்து நிழலாக காய வச்சிடணும். வீட்டில் வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலாக காய வச்சு அது நல்லா காஞ்ச பிறகு மிக்சியில் பவுடர் பண்ணிக்கோங்க.
ஸோ இதுதான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பன்னீர் ரோஸ் பவுடரும் நம்மளோட பாதாம் பவுடர், இது ரெண்டு தான். இதுக்கடையில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து அக்ரோட் போட்டுக்கிறது, மற்ற பாதாம் பிசின் போட்டுக்கிறதுலாம் அது உங்களுடைய சைடு ஆக்டிவிட்டி. நம்ம மெயினான இன்க்ரீடியன்ஸ்னு கேட்டிங்கன்னா ரோஜா இதழ் பவுடர், அடுத்தது பாதாம் பருப்பு பவுடர், அவ்வளோதான். நல்ல சாஃப்டாக இருக்கக்கூடிய ஸ்கின்னும் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா அழகாக சூப்பராக வந்து ஒரு மிருது கிடைக்கும். காரணம் அது மெலோனியனுக்கு அற்புதமான ஒரு மருந்து. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம காலையில் எழுந்திரிச்சி டீ காஃபிலாம் சாப்பிட்டுட்டு ஒரு ட்ரிங்காக எடுத்துக்கலாம். எனக்கு டீ காஃபிலாம் வேணாம், இதுதான் பெஸ்ட்னா இதையே கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அது சூப்பராக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கொதிக்கிற பாலில் ஒரு டீஸ்பூன் வந்து ரோஜா இதழ் பவுடர், ஒரு டீஸ்பூன் பாதாம் பவுடர் நல்லா கலக்கிடுங்க, அவ்வளோதான். இது நல்லா கலக்கிட்டு நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஹனி சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். அப்படியே குடிக்க வேண்டியதுதான். இது எப்படி குடிக்க பாருங்கள், குடித்த ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேஸ் பிரைட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வெயிலில் இருக்கக்கூடிய ஃபுல்லாக சன் டேர்ன் ஆகிற விஷயத்துலேருந்து அடுத்தவங்களுடைய நெகட்டிவிட்டியாக இருந்தாலும் சரி, அது சில பேருக்கு எல்லாத்துக்கும் ஒரு மனசில் உண்டு, ஏதோ திருஷ்டியான பிறகு நம்ம பிளாக் ஆகிட்டோம், அந்த திருஷ்டிங்கிறதே உள்ளே இருக்கக்கூடிய பவர் பாயிண்ட் அடி வாங்குறது தான். அந்த பவர் பாயிண்ட்டையும் சூப்பராக்கி கொடுத்துரும். ஸோ இந்த ட்ரிங்க்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சூப்பர் ட்ரிங்க்ஸ். அழகாக நல்ல பாலில் ஒரு டீஸ்பூன் வந்து ரோஜா இதழ் பவுடர், ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பவுடர், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை நம்ம தேனோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது ரெகுலராக இதெல்லாம் வந்து 10 வயசுக்கு மேலே எடுக்கலாம். இது not only beautician, நல்ல பிரெயினுக்கு ஒரு நல்ல ஒர்த். பிரெயின் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மெமரி கிடைக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். எப்பொழுதுமே பார்த்திங்கனாக்கா அவங்க புஷ்டியாகவே இருப்பாங்க. புஷ்டினா ரொம்ப பொத்த பொத்தன்லாம் ஆகிட மாட்டாங்க, மெலிஞ்சி போஷாக்கு இல்லாமல் இருப்பாங்க. பார்த்திங்கன்னா எலும்பு தெரிய இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் இதை கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. ஏன்னா பாதாம் இருக்கு இல்லையா, பாதாம் ரோஜாவும் என்ன பண்ணும், அவங்க உடம்புல இருக்கக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய எல்லா வைரஸையும் தூக்கி விட்டுடும். ரெண்டாவது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டுக்கு அழகாக பூசி வருவாங்க. சில பேர் வந்து என்ன கொடுத்தாலும் ஏற மாட்டேங்குதுப்பா உடம்புங்களா, இது ஏறும். மிகப்பெரிய சத்தான பானம். அது ரெண்டாவது ஒயிட்டனிங், ஸ்கின் ஒயிட்டனிங் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், ஒரு கிளார் கிடைக்கும் இது உள்ளே குடிக்கிறது. ஸோ அப்போது நம்ம வந்து வெளிப்பூச்சாக அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அரிசி மாவு, அது என்ன அரிசி மாவு, பச்சரிசி மாவு நல்லா நீங்களே அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பச்சரிசி மாவில் நீங்கள் நல்லா தண்ணி இல்லாட்டினா பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீராக இருக்கலாம், இல்லைன்னா தண்ணீரில் பச்சரிசி உங்களுக்கு தேவையான அளவு உள்ளே போட்டுக்கோங்க. ஆலிவேரா ஜெல் நீங்கள் லைவாக எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஆலிவேரா ஜெல் உங்களுக்கு வந்து நார்மலாகவே கடையில் கிடைக்கிது, அது நல்ல குவாலிட்டியாக வாங்கி அதுக்கு ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். நல்ல ஒரு சில்னஸ் கிடைக்கும். இந்த சொல்லுவாங்களே, கம்ப்யூட்டர் பார்த்து மொபைல் பார்த்து பார்த்து அந்த உள்ள நர்வ் சிஸ்டம் எல்லாமே பாதிக்கப்பட்டு கருவளையம் வந்திருக்கும். ஸோ எங்கெங்கெல்லாம் கருப்பு இருக்குது, அண்டர் ஆர்மில் போடலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அண்டர் ஐயில் போடலாம். எங்கெங்கெல்லாம் கருப்பு இருக்குது, எங்கெங்கெல்லாம் டேர்ன் ஆகிருக்கு. சில பேருக்கு அடிப்பட்ட காயம் இருக்கும், தழும்பு மாறாமல் இருக்கும், அங்கே போடலாம். இந்த மாதிரி பிளாக் ஷர்ட் வந்து இயற்கையாக அது வந்து அதுக்கப்புறம் உருவாயிருக்கும் இல்லையா, பர்த் மார்க் இருக்கலாமல் நார்மலாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். சில பேருக்கு வந்து அடிப்பட்ட தழும்பு வந்து சதை முட்டிகிட்டு இருக்கும். இதை நம்ம போட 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 பார்த்திங்கன்னா அது சாஃப்டாகி அதை கரைய ஆரம்பிக்கும். இப்படி நம்ம வந்து இன்டேக்காக நம்ம இந்த பாதாம் ட்ரிங்க் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி நம்ம வெளிப்பூச்சாக நம்ம ஃப்ரீ டைமில் அது எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ பச்சரிசி மாவில் நம்ம ஆலிவேரா ஜெல்லை மிக்ஸ் பண்ணி அது தண்ணீரோ பன்னீரோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் போடுங்க. எங்கெங்கெல்லாம் கையிலெல்லாம் பூசிட்டு உட்காந்து பார்த்து வாஷ் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய ரிசல்ட் கிடைக்கும். இது நிறைய பேர் இது வந்து ரிப்பீட்டடாக கேட்குறதுனால உள்ளொளி பெருக்க வெளியொலிப்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, வெளி ஒளி கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் இன்டேக்கும் எடுக்கணும். அதேமாதிரி வெளியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வெளிப்பூச்சியும் நம்ம ரெகுலராக அப்படி எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா அது ஆணாகவும் போடலாம் பெண்ணும் போடலாம், இந்த சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பிஸ்னஸ்க்கு போகிறோம், ஒரு இடத்துல இருக்கோம், ரிசப்ஷனாக இருக்கிறோம், ஒரு மக்கள் தொடர்பில் இருக்கோம், மீடியாவில் இருக்கோம், எல்லாத்துக்குமே இது பயன்படும். ஸோ அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ம் ஒரு எதுவுமே உங்களுக்கு கெமிக்கல் கிடையாது, பச்சரிசி கெமிக்கலாக கிடையாது. அப்போ நீங்கள் வந்து ஆலிவேரா ஜெல் வந்து சாஃப்ட் பண்ணி கொடுக்கும், ஏதாவது கெமிக்கலாக கிடையாது. ஸோ தண்ணீரோ பன்னீரோ கெமிக்கலாக கிடையாது. ஸோ எல்லாமே நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம முன்னோர்கள் செய்து நமக்காக வரும் சந்ததிக்கு கிடைக்கட்டும்னு எழுதி வச்சுட்டு போன விஷயத்தை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.